அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பல்வேறு முக்கியமான பதிவுகள் மட்டுமல்லாமல் தமிழக அரசாங்கம் மூலம் வெளியிடக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம். அது அரசு ஆணை, அப்புறம் வந்து அரசுனுடைய முக்கியமான அறிவிப்புகள் அதையுமே நம்ம அப்லோட் பண்ணுறோம். அதில் பார்த்தீங்கன்னா நேற்று வெளியான ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு, நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு 2% வந்து டிஏவை உயர்த்தி வந்து அறிவிக்க வந்து நம்ம சிஎம் வந்து பண்ண போகிறாங்க அப்படின்னு ஒரு இது வெளியாக இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா 2026இல் அடுத்த எலெக்ஷன் வரப்போதும் அனைவருக்குமே தெரியும். ஸோ அதுக்கு உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு வந்து 2% வந்து டிஏ வந்து உயர்த்தி வழங்கணும் அப்படின்னு வந்து அவங்களுக்கு உண்டான அந்த இதில் பேசியிருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் ஒவ்வொரு ஆண்டும் 2% வந்து டிஏவை உயர்த்தி வழங்குவாங்க. இது எல்லாமே ஃபாலோ பண்ணுறது தான். இப்போ உள்ள பார்த்திங்கன்னா அந்த ஒவ்வொரு முறையும் டிஏ வந்து எப்படி கூட்டுவாங்க அப்படின்னா அந்த சூழ்நிலையில் உள்ள அந்த பணவீக்கம், அந்த விலைவாசி உயர்வு இதை பொறுத்து வந்து அவங்க டிஏவை மாற்றி வைப்பாங்க. ஸோ மத்திய அரசு வந்து அவங்க மத்திய அரசில் பணிபுரியக்கூடியவங்களுக்காக 2% டிஏ வந்து உயர்த்தி வழங்கினாங்க கடந்த ஜனவரி மாதம். ஆனால் மார்ச் மாதம்தான் அது வந்து வெளியே வந்துச்சு அமல்மெண்ட்டுக்கு. ஜனவரி மாதமே டிஏவை கூட்டி ஆர்டர் போட்டாலும் மார்ச் மாதம்தான் அது வெளியே வந்துச்சு. ஸோ அவங்க ஃபாலோ பண்ணதை அவங்க சொன்னதை ஃபாலோ பண்ணி ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து டிஏவை வழங்க வந்து மத்திய அரசு எப்படி பண்ணாங்களோ அதே மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் இங்கே உள்ள அரசு ஊழியர்களுக்கு 2% டிஏவை உயர்த்தி வழங்கணும் அப்படி பேசியிருக்காங்க. ஸோ இது வந்து மத்திய அரசு வந்து எப்பயுமே மத்திய அரசு தான் வந்து டிஏ உயர்த்தி வழங்குவாங்க. அவங்க எவ்வளோ டிஏவை கூட்டுறாங்களோ அதை பேஸ் பண்ணி எல்லா ஸ்டேட்டும் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மத்திய அரசு டிஏவை வந்து அதிகமாக்கி ஆர்டர் போட்டு ஃபாலோ பண்ணி உத்தரப்பிரதேசம், அசாம், புதுச்சேரி இந்த மாதிரி மாநிலங்கள் எல்லாம் டிஏ உயர்த்தி வந்து சொல்லியிருக்காங்க. தமிழகத்திலும் கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு டிஏ உயர்த்த சிஎம் தலைமையில் வந்து நடந்த ஆலோசனையில் செஞ்சுருக்காங்க. ஸோ இது குறித்த வாய்ப்பு வந்து அடுத்து நடக்கக்கூடிய அந்த அசம்பிளியுடைய இதில் வந்து வெளியாகும் சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் அது வந்து அடுத்து பல்வேறு முக்கிய பணிகளை வந்து பேசியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை பார்க்கணுமோ அந்த பணிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சிஎம் வந்து சொல்லியிருக்காங்க. அது காமனு. ஸோ கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு, கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய அரசு ஊழியர்கள் அவங்களுக்கான ஒரு 2% டிஏ வந்து உயர்த்தி வழங்கக்கூடிய ஆணைகளை வந்து நம்மளுடைய சிஎம் வந்து அடுத்து வரக்கூடிய அசம்பிளிகளை வந்து அறிவிப்பாங்கன்ட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். இது வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு ஒரு ஹாப்பியான ஒரு நியூஸ் தான். ஓகேங்களா? ஏன்னா வந்து இது டிஏ சம்பளம் கூடுதுனாலே அது எல்லாருக்குமே ஒரு இதாக தான், ஹாப்பியாக தான் இருக்கும். ஓகேங்களா? இதுதான் இதனுடைய டீட்டெயிலு. Thank you.